சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும்.
ஹாய், நான் உங்கள் pavideepak. இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே குடும்பத்தோடு வந்து என்ஜாய் பண்ணியிருப்போம். ஸோ நாங்களும் அப்படிதாங்க. வீட்டிலே வந்து கறியெல்லாம் ஆக்கி எடுத்துட்டு ஒரு மலை கிராமத்தில் உள்ள ஒரு கோவிலுக்கு, அது அருவி வர்ற கோவிலுக்காக பார்த்து வந்து போயிருக்கோம். ஆல்ரெடி இந்த பிளேஸோட வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து இருக்குது. அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு அழகான பிளேஸுங்க. ஈரோட்டில் இருந்தீங்க அப்படின்னா இந்த பிளேஸை வந்து கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அப்படிப்பட்ட பிளேஸ்க்கு தான் வந்து இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். ஆல்ரெடி இதோட வீடியோ இருக்கனால அதில் போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து நான் ஃபுல்லாக வந்து அந்த பிளேஸ்லாம் வந்து கவர் பண்ணி போடலிங்க. இதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபாரஸ்ட்டோட என்ட்ரன்ஸுங்க. ஃபாரஸ்ட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சும்மா அள்ளுடுற மாதிரி தான் யானை லத்தி வந்து நிறைய கிடக்குங்க. அங்கே உள்ளவங்களே சொன்னாங்க, அதாவது விநாயகர் வந்து இப்போ தான் மலையிலேருந்து கீழே இறங்கியிருக்காரு, ஸோ பார்த்து போங்க, விநாயகர்கிட்டேருந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஓரமாகவே போங்க அப்படின்ற மாதிரி அந்த உள்ளூர் ஆளுங்களே எங்களுக்கு வந்து சொல்லிட்டு போயிட்டே தான் இருந்தாங்க. எல்லாருமே யோசிப்பீங்க, இவங்க எங்கடா காடு காடாக சுற்றுறாங்க, மலை மலையாக சுற்றுறாங்க, இவங்கெல்லாம் வீட்டிலேயே அடங்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளால் வந்து ஃபாரின்லாம் வந்து போக முடியுமான்னு தெரியலிங்க. ஏன்னா நம்ம அந்த அந்த நிலமையில இருக்கிறோம். ஒரு வேளை நமக்கு ஃபாரின் போகிற வாய்ப்பு அமைஞ்சாலும் பரவாயில்ல, போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஸோ நம்மளோட பக்கத்தில் இருக்கிற ஊரையாவது போய் நம்ம சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் ஃபேமிலியே எல்லாருமே வந்து கிளம்பியிருக்கிறோங்க. இதே பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு காட்டுக்குள்ளே போகிறதுனா ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா மனசு வந்து அவ்வளோ ஒரு அமைதியாக இருங்க. இதே வந்து நம்ம சிட்டி சைடில் இருந்தோம்னா எனி டைம் அந்த பஸ்ஸு போகிற சவுண்டு, காரு, அந்த சவுண்டு வந்து கேட்டுக்கிட்டே இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி இடத்துக்கு போனீங்க அப்படின்னா மனசு வந்து அவ்வளோ அமைதியாக இருங்க. நீங்கள் எவ்வளோதான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலுமே மனசு அப்படியே ரெக்கட்டி பறக்கிற மாதிரி இப்போ அப்படியே அமைதியாக இருங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் பார்த்தீங்கன்னா இங்கே போகிறதுங்க. அது இந்த இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. இப்போ பொங்கல் அப்படின்றனால பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் வந்து உள்ளே அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் மற்ற டைமில் வந்து போகிற மாதிரி இருந்தால் திங்கள் வெள்ளிக்கிழமை ஃபேமிலியோடு போய்க்கங்க. ரெண்டாவது அந்த ஊரில் வந்து ஒரு பூசாரி இருக்கிறதா எங்களுக்கு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபுல் இன்சார்ஜ் வந்து நாங்களே பார்த்துப்போங்க, நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் திங்கள் வெள்ளி வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஏன் இத்தனை டைம் இந்த டேஸை வந்து உங்கள்கிட்ட அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னா, அந்த டைமில் போனால் மட்டும்தான் நமக்கு பாதுகாப்புங்க. மற்ற டைமில் போயிட்டு யானை கூட வந்தால் நமக்கெல்லாம் வந்து அந்த யானைகிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாது, யானையை முடுக்கி விட்றது எப்படின்னு தெரியாது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் அந்த உள்ளூர் ஆளுங்க இருக்கையில் நம்ம போனோம்னா கொஞ்சம் சேஃப்டி, அதனால தான் சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு நாங்கள் வண்டி விட்டு எல்லாருமே இறங்கி கீழே போயிட்டுருக்குறோம்.
எல்லாருமே நோட் பண்ணியிருப்பீங்க, அந்த பிளாக் கலர் டிஷர்ட் போட்டிருக்கவங்க கையில் இவ்வளோ பெரிய கூடையா அப்படின்ற மாதிரி நோட் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 பேர் பக்கமாக போயிருந்தோம். ஸோ எல்லாருக்குமே வந்து வீட்லேயே வந்து சாப்பாடெல்லாம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். அது இந்த கூடையில் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு மட்டும்தான் வைக்க முடிஞ்சிச்சு. அது இல்லாமல் இன்னும் 2 கூடை வந்துச்சுங்க. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிடவே ஆரம்பித்தேங்க. அப்புறம் எங்கள் ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாருமே நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணிக்கிட்டோம். ஸோ வந்து நம்ம ஃபேமிலி தானே, ஸோ அதனால் வந்து அவ்வளோக்கா தெரிவிச்சிக்காது. எல்லாருமே மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நாங்கள் என்ன வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஆசாரி வறுவலுங்க. பள்ளிப்பாளையம்னு சொல்லுவாங்க, ஆசாரி வறுவல்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிப்பாளையம் அப்படின்னு சொல்லும்போது யாருக்குமே தெரியாதுங்க. ஆசாரி வறுவல் சொன்னால் ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும் தான் நினைக்கிறேன். உண்மையை சொல்லப்போனால் நல்லா கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்க இந்த கறியே சாப்பிட்றேன். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த கறியை நான் வந்து தின்னதே கிடையாது. இந்த ஒரு ஈரோடு பக்கம் அந்த கொங்கு மண்டலத்தில் தான் பார்த்தீங்கன்னா டிஷ்ஷெல்லாம் புதுசு புதுசாக இருக்குதுங்க. பட் நல்லா டேஸ்ட்டாகவும் தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரேவிங்க. வீட்டிலே வந்து கிரேவி செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதாவது என்னோடய வீட்டுக்கார் வந்து பள்ளிப்பாளையம் செஞ்சார், நான் வந்து கிரேவி செஞ்சேங்க. ஓகே, நான் செஞ்சது வந்து எல்லோரும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. மனசுக்குள்ளே ஒரு குட்டி ஆனந்தங்க, பரவாயில்லையே நம்மளோட சமையலையும் பாராட்டுறாங்க அப்படின்ற மாதிரி. என்றைக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளோட கையில் சாப்பாடு சமைச்சு சமைச்சு செஞ்சு நமக்கு போர் அடிச்சிருங்க. ஆனால் இதே வந்து வேற ஒருத்தவங்க செஞ்சு சாப்பிடும்போது அது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அது டேஸ்ட்டே இல்லைனாலும் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் வந்து செட் பண்ணிக்கும். அப்புறம் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே ஒரு கேங் வந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நாட்டுக்கோழி வந்து செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அந்த கேங் தாங்க. அதாவது கல்லெல்லாம் வச்சு அவங்களே சமைச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து எங்கள்கிட்ட கொடுத்தாங்க. ஏன் சாமி எங்கள்கிட்ட வந்து குழம்பு மிச்சமாக இருக்குது, நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நீங்கள் கொடுங்க சாமி, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா குழம்பு கொஞ்சம் கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்சம் சாப்பாடும் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டோம். உண்மையாகவே அந்த கேங்கில் சமைச்சவங்க கைப்பக்குவம் சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாருமே வந்து நான் சமைச்சது ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் எனக்கு பிடிக்கலிங்க, என்னமோ அவங்க சமைச்சது எனக்கு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நீங்களே பாருங்கள். ஏன்னா ஒரு ஃபேமிலியே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸுங்க. குழந்தைங்களாம் விட்டோம்னா தண்ணியில் ஆடிக்கிட்டே கிடக்குங்க. அது இந்த தண்ணி பார்த்திங்கன்னா மூலிகை தண்ணின்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணினா மலை உச்சியிலேருந்தே இந்த தண்ணி வந்து வந்துட்டுருக்குதுங்க. ஸோ எல்லாருமே இங்கே வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டிலில் அந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுங்க சூடு பண்ணி குடிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மூலிகை தண்ணி தாங்க இது. ஏன்னா சுத்தமான தண்ணி தான். அப்புறம் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து உள்ளே வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் போகிற மாதிரி இருந்துச்சுங்க.
அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்ளூர் ஆளுங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க வந்திருந்தாங்க. வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அந்த காட்டை சுற்றி 100 உருப்படி இருக்குதுங்க, யானை வந்து 100 உருப்படி இருக்குது, கொஞ்சம் நேரங்காலமாக நீங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு என்னமோ இருக்கலாம் தான் தோணுச்சு. அந்த கட்டையை தூக்கிட்டு போகிறாரு இல்லைங்களா, அந்த தாத்தா தான் சொல்லிட்டு போனார், 100 உருப்படி யானை இருக்குது சாமி, நீங்களாம் வந்து குழந்தைங்களாம் வச்சுட்டு இருக்கிறீங்க, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நேரமாக வீட்டுக்கு கிளம்பிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் நமக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாடெல்லாம் வந்து லைனாக வந்துட்டு இருந்துச்சுங்க. அதாவது இந்த மாடெல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு வந்து பழக்கி விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாடு பார்த்தீங்க அப்படின்னா அதுவே மேய்ஞ்சிட்டு அதுவே வீட்டுக்கு வருதுங்க, தன்னால் வீட்டுக்கு வந்துடுச்சு. அப்புறம் தான் யோசிச்சேங்க, சரி மாடே வீட்டுக்கு கிளம்பும்போது நம்மளாம் இங்கே இருக்கிறது சேஃப்டியே இல்லை, கிளம்பிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த லெஃப்ட் சைடில் ஒரு ஆறு மாதிரி காமிச்சினுங்களா, ஸோ அந்த டைமில் தான் அதாவது போன டைமில் தான் அந்த இடத்துல வந்து யானை நின்றுட்டு இருந்துச்சு. அப்புறம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து போட்டியெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. இது நாங்கள் வர்ற வழியில் ஒரு ஊரில் வந்து நடந்துட்டு இருந்துச்சுங்க, வழுக்கு மரம்னு சொல்லிட்டு. அந்த பையன் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி மேலே ஏறிட்டு இருந்தான். பட் வந்து அவனால் போக முடியல. பட் கடைசியில் எடுத்தாங்களா இல்லையான்னு தெரியலிங்க. நாங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். ஆனால் உண்மையை ஜாலியாக இருக்குங்க. இது மாதிரி அந்த கிராமத்து நோம்பியெல்லாம் பார்த்தா செம்ம ஜாலியாக இருக்கும். இதே நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன் அப்படின்னா எல்லா நோம்பியுமே நடக்குங்க. இங்கே சிட்டி சைடு இருக்கனால அவ்வளோக்கா வந்து எதுவுமே இல்லை. அதே அம்மா வீட்டுக்கு போய் தான் உங்களுக்கு வீடியோவும் எடுத்து போட்டிருப்பேன். ஏன்னா காலையிலேருந்து பொழுதா வரைக்கும் அந்த ஒரு இது வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, போட்டி ஏதோ ஒன்று வச்சுட்டே இருப்பாங்க. இந்த வழுக்கு மரம்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்கும். அந்த பசங்க வழுக்கி வழுக்கி தொப்பு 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 தொப்புன்னு கீழே விழுவாங்க. அப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம். சரி ஓகேடா தம்பி, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். அப்புறம் இது நாங்கள் வீட்டுக்கு வர்ற வழியிலங்க சமத்துவ பொங்கல்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். பாய்.